எங்க அம்மா கூப்பிடுது.
தெரியல,
சரி அங்க பாரு.
ரமணமாதி ரமணமாதி ராஞ்சிகாரங்க துவாக்காராஞ்சிகாரங்க.
திங்கு தக்கா திங்கு தக்கா.
ஐயா ஆடி ஆடி ஐயா நிறைய பேர்
ரொம்ப நேரம் தாத்தா போதுடா தள்ளாடி தூக்குனாரு.
ஐயா தோல் மேல வச்சு ரெண்டு கோடி வாலியும் குடி இருக்கிறாங்க பண்ணாதீங்க கேளியும்.
மொக்கு நிக்கிறாரு.
ஐயா தன்னான பாட்டுக்காரங்க தன்னான பாட்டுக்காரங்க. இந்த கொராநகர் பரம சிவன் தெரிவிக்க கட்டிக்காரங்க. ஐயா நான் இருக்கிற இருக்கிற பத்துக்கோங்க. நான் என்ன சொல்ல போறேங்க? இலக்கணம் வாங்கலே, நீங்க என்ன கேட்க போறீங்க? ஐயா வெள்ளிக்கிழமை சந்தை நான் பொறுக்க போறேன் கந்தம். அதே தம்பி வானத்தில பறக்குது பாரு பெரிய மாத்தியம். திருவண்ணாமலை தாச்சி திருவண்ணாமலை தாச்சி. வானத்தில பறக்குது பாரு பெரிய மாத்தியம். திருவண்ணாமலை தாச்சி. நான் அவ்வளவு நாள் பேசி ஒரு ஆறு மாசம் ஆச்சு. ஐயா ஏ குட்டி ரேடி ஒரு பீடி இருந்தா தானே. ஐயா நீங்க நானு கூடி ஒரு தம்மடி போவாடியும். ஐயா அவரை பார்த்தா தவற முடியுமா? அவரை பார்த்தா தவற முடியுமா? இந்த தோட்டபாடி கிராமத்தில காலமாடு கண்ணு போடுமா?
ரமணநாதி ரமணமாதி
காட்டு காலமாடு.
ரமணமத்த
வாங்க ஐயா, வணக்கம்.
வாழ்க மகாராசனா வாழ்த்துக்கள். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெண் புராணம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நாலு கல்விக்கானம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு போதனை கற்று உணர்ந்த வாராகிய பிரபஞ்ச சாமி வந்தபோது என்னுடைய பெயர் என்ன, நான் எதற்காக வந்தேன், தாங்களுக்கு தெரியுமா தெரியுறதா?
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெண் புராணம், சரிதான், கல்விக்கானம், தத்துவம் கற்றுணர்ந்து வந்தபோது ஐயா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுக்கா உங்க சொந்த ஊர் குரால் நகரம்.
ஆ ஆ ஆமாங்க.
நன்னகரத்தில் வாழ்ந்தடியான நாடக பேராசிரியர் எங்க விநாயக நாடக கம்பெனி ஓனர் பரமசிவ வாத்தியார் தெரியுங்க.
ஆ ஆ ஆஹா நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் ஐயா.
நான் சத்தியில் தான் நான் சத்தியில் தான் உத்தமியா இந்த பாலன் உத்தமியா இந்த பாலன்
ஐயா, மாவட்டம்
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகாவை சேர்ந்த தோட்டப்பாடி நன்னகரம் கிராமத்தில்
சேர்ந்து தோட்டபாடி கிராமத்தில்.
இவ்வளவு செய்தும் அந்த மாதிரி ஒரு லைட் ஒன்று போடுங்க.
ஆமா,
வீட்டில் உட்கார வச்சுக்கிறீங்க. இவ்வளோ வாங்க கொடுத்து ஏறு ரதத்தில்.
ஆ சொல்லுங்க.
தோட்டப்பாடி நன்னகர கிராமத்தில் ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், தாய் தந்மார்கள், வருங்காலத்தில் வாலிபர்கள், இளங்கால இளைஞர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு நம்பர்கள், கவுன்சிலர், இந்த கிராமத்தை சேர்ந்த வருத்தப்படா வாலிப சங்கம், நம்மளை பெற்றெடுத்த தாய்க்குளம், இன்னும் நம்மளுக்கு தாம்பரம் கொடுத்து வரவேற்கிற வைத்த இந்த ஊர் பொதுமக்கள் பெரியோர்களுக்கும் அடியன் நன்றி வணக்கம்.
கிராமத்தில் சுப்பிரமணிய கம்முனு. ஆ ஆமா, பெரியோர்கள், ஆ வாலிபர்கள், இளைஞர்கள், சரிதான். ஆ ஆமாம், சேர்ந்து வாலிபர் சங்கம். ஆமாம், வரவேற்கப்பட்டு. ஆமாம், ஆ
நீ யாருக்காக திருவிழா?
முத்து மகமாரி அம்மனுக்காக.
ஆ
ஆ அவர் மாரியம்மனை கும்பிட்டாங்க, அதான் சொல்லுவாங்க.
முத்துமாரியம்மன் தான் போ.
கோடு போட்டு
எந்த குஞ்சா என்னமோ போடணும். ஸ்ரீ ஸ்ரீ மாரியம்மனுக்காக அம்மா தாயே கணவன் மனைவி மக்களோடு நல்லபடியாக வாழ வேண்டும்.
மாரியம்மனுக்காக. தாயே ஆமாம், எங்க ஆ ஆமாம் கொண்டாடி.
அம்மனுக்காக திருவிழாவை திருவிழா கொண்டாடி அவரால் முடிந்து வரி சேர்த்து இன்றிரவு ஓர் இரவு நாடகம் வந்திருக்கோம்.
ஆமா, ஓரிரவு நாடகம் நடிக்க வந்திருக்கிறோம். ஆ எப்படி வேணாலும் ஆடி இருக்கலாம்.
ஏதோ இதுக்கு முன்னே ஆடி இருந்தாலும் தெரிஞ்சிருக்கலாம், மறந்து கூட இருக்கலாம்.
ஆமாம், இருக்கலாம்.
இதுவரை எப்படி எங்களை ஆதரித்து அனுப்பினீர்கள் அற்றமை போல இன்று இரவும் எங்கள் சிற்றறிவு கேட்டுவார்.
ஆதரித்தாரோ அற்றமை போல. ஆமா, சித்தி அறிவுக்கேற்றவார் இருக்கும் இருக்கும் செய்யலாம்.
எந்த குறைகள் இருக்கும் இருக்க செய்யலாம்.
ஆமாம், வீட்டிலே தவறு செய்து விட்டால் ஆ வாடா மகளே என்று நீக்கி அங்கரித்து.
தங்களுடைய பிள்ளைகள் தவறு செய்துவிட்டால் வலதுகையில் அடித்து இடதுகையில் வாயின்று குற்றம் அதை நீக்கி குணம் அதை அங்கரித்து என்னையும் என்னை சேர்ந்த நாடகாசிரியர்களையும் உங்கள் பாதத்தை சீர்மை கேட்டு
ஆ ஆமாம், சபா வணக்கம்.
வணக்கத்தை சொன்னேன் ஐயா, வாழ பிறந்த உங்களுக்கு, வாழ பிறந்த உங்களுக்கு வாழ்க வேண்டும் ஆசீர்வாதம் எங்களுக்கு. நன்றிகளை சொன்னேன் ஐயா, நாட்டமாற ஐயா நாட்டமாற உங்களுக்கு நலமுடன் வாழ்க வேண்டும் ஆசீர்வாதம் எங்களுக்கு. தண்டனிட்டு சொன்னேன் அம்மா தாய்க்குளமே உங்களுக்கு, தாய்க்குளமே உங்களுக்கு தங்கம்மா வாழ்க வேண்டும் ஆசீர்வாதம் எங்களுக்கு. ஐயா சந்தனத்தை பூசி கொள்ளுங்க, சத்தமிடாம கதையை கேளுங்க. ஐயா நாற்காலி போட்டி இருக்கு நாட்டாக்காலே வந்தேனும், நாட்டாக்கால வந்தேனும் உங்களை நான் வாங்கி வந்தேனும். அம்மா ஆணைகள் கட்டி இருக்கும் அம்மா மாறே வந்தேனும், அம்மா மாறே வந்தேனோ நான் வாங்கி வந்தேனும். ஐயா கட்டி இருக்கும் தாத்தார்களே வந்தேனும்.
வாருங்க ஐயா, வாருங்கள், வணக்கம்.
மகாராஜா வாழ்க.
சரிதான்.
இந்த கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், இன்னும் வெளியூர்ந்து சார்வாய் சார்வாய் கிராமத்திலிருந்து இன்னும் ஊட்டியில் அண்ணா வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமா, சார்வாயிலிருந்து. ஆமாம்.
இன்னும் கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்தில் தான் அனைவருக்கும் அலம்பலம், அந்த பத்தாம் சமுத்திரம், திண்டிவனம்
ஆ ஆ அலம்பலம், ஆமா, திண்டி திண்டிவனத்துல யாரு கூத்து பார்க்க வந்திருக்க? உன் ஊர்ல இருந்து வரல, குரால் நகரத்துல இருந்து.
வந்திருக்காங்கப்பா.
ஆமா, நடிசனிக்கு ஆட போறோம், அதெல்லாம் சொல்லு.
ஆ, அங்கே வந்திருக்காங்க ஐயா. பெருசம்மண்ணா வாத்து மறுபடியும் வாத்துறேன்.
ஆமா ஆமா ஆமா
அனைவருக்கும் பக்கத்து கிராம அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கம்.
ஆமா ஆமாங்க.
இப்போ யார் நினைக்க வேண்டும்? ஆ,
அதாவது இப்ப வணங்குறதெல்லாம் பேசக்கூடிய தெய்வம், பேசக்கூடாத தெய்வம் ஒன்று இருக்கிறது, பரம கடவுள்.
ஆமாம். இன்னும் இந்த கிராமத்திலே சேர்ந்த நாடகாசிரியர்கள் சோலையா, கண்ணையா, இன்னும் பஞ்சநாதன், இன்னும் இன்னும் பெரிய பெரிய ஆசிரியர் வந்திருக்காங்க.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவிக்கிறேன்.
சரிங்க ஐயா. அதாவது வாருங்கள்.
ஆ ஆ சரி.
ஆ பரம கடவுளுக்கும் பார்வதா தேவிக்கும் அதாவது முந்தி பிறந்த தொந்தி கணபதி வணங்கினால் கை கொண்ட பலன்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஆமாங்க.
ஐயா அஞ்சாறு ஐயா அம்பிகை தந்தாலும் தும்பி முகத்தோட, அம்பிகை தந்தாலும் தும்பி முகத்தோட, தும்பி முகத்தோட பாடவே என் துயரனையெல்லாம் தீரவே. ஒப்புட நான் படைத்தேன் எங்க உமையில் பார்வதி அஞ்சாரன். ஒப்புட நான் படைத்தேன் உமையில் பார்வதி அஞ்சாரன். அஞ்சாரன் விநாயகப் பெருமானே.
நான் சக்தி பர்வதம் சக்தி பர்வத என்ற உத்தமி முதல்
சொல்லி.
ஐயா வேலவனதற்கு முந்த வீதியில்
கல்யாணி பாலகா ஏ சேர் எடுங்கப்பா.
ஐயா விநாயகர் பெருமானே வணக்கய்யா. ஆ பின்ன விநாயகர்
ஸ்கூல் ஸ்டூல் கூட
அவரே கேட்கிறார் ஸ்டூலு குடுறா.
எத்தனை மாசம்?
ஏய் சொல்லுப்பா.
ஐயா விநாயகர் பெருமானே, தங்களுடைய பாதவந்தங்கள் மகிழ்ச்சி.
ஆமா,
ஏன்னா இவ்வளவு தங்கள் எதுக்காக நினைத்தேன் என்றால் எனக்கு ஒரு வர வேண்டும்.
என்ன அழைத்த?
வேண்டிய வரத்தை கேளடா கல்யாணி பாலா, வேண்டிய வரத்தை கேளடா,
ஐயா வேண்டிய வரத்தை கேளடா,
வேண்டிய வரத்தை கேளடா கல்யாணி பாலா, வேண்டிய வரத்தை கேளடா.
ஐயா வேண்டிய வரத்தை கேளடா, கண்ணாடி பால வேண்டிய வரத்தை கேளடா.
நீ நிலை பின்னாடியாடா.
அங்க போய் நீ நில பின்னாடியே நானும் வரேன்.
கல்யாணி பாலகா, இந்த விநாயகர் பெருமானை அழைத்தபடியால் உனக்கு யாது வர வேண்டும்?
ஐயா யார் வர வேண்டும் என்றால் இந்த தோட்டப்பாடி கிராமத்திலே ஊர் செழிக்க வேண்டும், உச்சமழை பொழிய வேண்டும்.
தோட்டப்பாடி என்ற கிராமத்தில் ஊர் செழிக்க வேண்டும், பொய்ய வேண்டும்.
அதோடு இல்லை, பெரியோர் சொல்லுகிற வார்த்தையில செரியோர் கேட்டு, செரியோர் சொல்லுகிற வார்த்தை பெரியோர் கேட்டு எப்படி ஒற்றுமையாக இருந்தார்களோ அச்சமே போல கணவன் மனைவி மக்களோடு இந்த கூட்டம் கலையாமல் கொண்டை போடாமல் எப்படி ஒற்றுமையாக இருந்தார்களோ அச்சமே போல இந்த மாரிமுடியின் அனுகிரகத்தினால் நீ எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும்.
ஆமா, சிறியவர் கேட்டு. ஆமா ஆ ஆமா ஆமா கொண்டை பூ வாடாமல். ஆ ஆமா ம் ஆமா அப்படியே வரம் கொடுத்தேன்.
ஆ
யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் மாதம் மும்மாறி மழை பெய்து ஊர் பொதுமக்கள் பெரியவர் வார்த்தை சிறியவர் கேட்டு, சிறியவர் வார்த்தை பெரியவர் கேட்டு எந்த ஒரு
ஆ ஆ ஏதோ இருந்தாலும் எதனாலும் மன்னிச்சு கொஞ்சம் ஈர்த்து கட்டு போட்டு இருக்கணும்.
சண்டை சச்சரவு இல்லாம நல்லா இருக்கணும்.
ஆ ஆ ஆ நீங்கள் நாளை மேல் அமர்ந்து எங்களுக்கு எந்த குறையும் வராமல் பாதுகாக்க வேண்டும்.
அந்த வரம் கொடுத்தேன். அப்புறம் என்ன அமர்ந்து ஆ அப்படியே பாதுகாக்கிறேன்.
அமருங்கள்.
ஆ எனக்கு வரம் கொடுத்தபடியால் உனக்கு நான் வரம் வரம் கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படி தெரியுமா? இந்த இரவு பத்து மணி முதல் விடியா காலம் ஆறு மணி வரை வரக்கூடிய ராஜா ராணிகளிடம் நீ உதப்பட்டு சாவ கடவுது.
ஆ இங்க வா. நீ எந்த நேரமும் அரசு மரத்திலே அமரணும்.
அரச மரத்துக்கு அடியில அமரணும்.
வரவும் பூரா சூத்தம் மூஞ்சில் தேய்க்கணும். தேய்க்கணும்.
பறக்கக்கூடிய பறவைகள் ஆ அப்படி வரக்கூடும்.
பச்சிகள் எல்லாம் உன் மேலே பிய பேழணும். ஆமாங்க,
சாமி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வரக்கூடிய வணக்கம் சாமி.
சரியான கிருவம் கொண்டு போயிருக்கான் இவன்.
பாத்தியாயா?
பொட்ட கைதி ஆகும்.
ஆ
என்னை கெட்டா கைதி அவன் ஆக ஆக்குனீன்னா நான் எங்க குரான் போற வரைக்கும் இடுப்பு ஒட்டிக்காத விட மாட்டேன்.
ஆ
நீ உன்னை விட்டாதான் இழுப்பு போகும். ஒரு பார்த்து விட்டா
ஏண்டா ஏய் விநாயகர் வந்துக்கிறார் தானே, ஒரு பூல வச்சு படுத்தியா?
ஆ
பூடா
புல்லு புல்லு கருப்பு புல்லு, கருப்பு கருப்பு புல்லு.
அதை வைக்க மாட்டேங்க.
கருப்பு கருப்பு முள்ள என்னடா தம்பி?
அது யானை தானே சாமி.
சாமி.
அதனால் விநாயகர் தோற்றம் செய்துவிட்டோம்.
ஆ ஆமா, நானும்
இப்போ அம்மா இருக்காங்களே,
ஆமாங்க.
உலகத்துல எத்தனையோ கட்டியாக்காரனா பார்த்துட்டாப்பா சாமி.
மாரியம்மா
ஒரு இதுல விட்டு வந்துக்கிறான்ப்பா ஆள் எனக்கு.
கேட்டாங்க. நல்லா இருந்தாலே மூணு உங்களோட. அம்மா ஹரி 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 ஹரி
அம்மாடாரோ
அம்மம்மா ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த மகம் மாறி, ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த மகம் மாறி, அந்த ஆதிசிவன் மகமேதும் அம்மம்மா. உனக்கு பம்பையூருக்கு எம் பம்பளமே தத்திரும்பாரே, இந்த பம்பையூருக்கு எம் பம்பளமே தத்திரும்பாரே. அம்மா பத்தினி உன் பேர சொல்லி அம்மா நான் பாடு மகமாரி உனக்கு பம்பை உனக்கு சின்ன சீரம்பரு எல்லையில் நீ கூத்தாடி, ஐயா சின்ன சீரம்பரு எல்லையில் நீ கூத்தாடி, தேவரு கண்டு மையம்மான் ஊன் மையந்தாடி மகமாரி மையந்தாடி. சந்தானஞ்சாவாது எங்க மானே அத்தீர பன்னீர் எங்க மணக்குது அழகுள்ள மூப்பனார் மேல மாணிக்குது குங்கும ஜவாது எங்க மாணிக்குது அகமுள்ள மாரியம்மன் மேல மாணிக்குது. மகாராஜ் மகான் வாழ்க மகாராஜ்.
வணக்கம். ஆ.